வணக்கம். மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதம். இந்த மகா சிவராத்திரி தினத்தில் சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடினார் அப்படின்னு நம்பப்படுது. இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தசி திதியின் இரவில் கொண்டாடப்படும். இதன் நோன்பு முறைகளை கூறும் நூல் மகா சிவராத்திரி கற்பம் அப்படிங்கிற சிறிய நூல். இந்த ஈசனை நினைத்து வழிபடுற சிவராத்திரி விரதம் 5 வகைப்படும். அதில் பார்த்திங்கன்னா நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து சிவனை நினைத்து வழிபட்டால் அறியாமல் செஞ்ச பாவங்களுக்கு கூட பரிகாரம் கிடைக்கும்னு நம்பப்படுது. மகா சிவராத்திரி இரவில் சிவபெருமானை நினைத்து வழிபட்டால் மோட்சம் பெற வழி கிடைக்கும். பக்தர்கள் சிவராத்திரி இரவு முழுவதும் விரதம் இருந்து சிவனை வழிபடுறது வழக்கம். சிவபெருமானுக்கு பால், தேன், பழங்கள், மலர்கள் போன்றவற்றில் அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மனமுருகி கூறி சிவபெருமானின் அருளை பெறுவாங்க. ஈசனை நினைத்து இரவு முழுவதும் கண் விழிச்சிருப்பாங்க. மேலும் பக்தர்கள் சிவன் கோவில்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து அபிஷேகத்தில் கலந்துட்டு சிவனின் ஆசையை பெறுவது நன்று. அது அல்லாமல் படம் பார்க்குறது, தாயம் விளையாடுவது, இந்த மாதிரி பொழுதுபோக்கு விளையாட்டுகளில் ஈடுபடுறது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.